திருப்பழனி திருப்புகழ். ஆறுமுகம் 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 என்று பூடி ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையதென்று நாளும். ஏறுமயில் வாகன குஹா சரவணாயனது ஈசயன மானமுனதென்று மோதும் ஏழைகள் வியாகுலம் இதேதென வினாவில் உனை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொலாதோ. நீறுபடு மாலை பொறுமேனியவ வேலணி நீலமயில் வாக உமை தந்த வேளே நீசர்கள் தம்மோடெனது தீவினையெல்லாம் அழிய நீடு தனி வேல் விடும் அடங்கல் வேலா. சீறி வருமாற உணனாவியுணுமானை முக தேவர் துணை வாசிகரி அண்ட கூடன் சேருமழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருக தம்பிரானே.